நான் கவுண்டர் ஜாதி. ஆனா நான் லவ் பண்ண பையன் ஜாதி. எங்க சொந்தக்காரங்க யாருமே எங்ககிட்ட பெருசா பேச மாட்டாங்க அக்கா. எனக்கு 20 வயசாகுது. எங்க அம்மாவுக்கு பக்கத்து வீட்டுல உள்ளவங்க சூனிய மந்திரம் வச்சு எங்க அம்மாவை கொன்னுட்டாங்க. எங்க அப்பா தான் எங்களை வளர்த்தாரு. ஏம்மா குடும்ப கஷ்டத்தை நீயே சொல்ற. இப்ப நீ அந்த பையனை கல்யாணம் பண்ணேன்னா உங்க அப்பாவே ஜாதி மதம் பார்க்காம கட்டி வைக்கிறாருன்னு வச்சுக்கோவேன். நீ கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டுக்கு போயிடுவ. ஆனா உங்க அப்பாவை உயிரோட பக்கத்து வீட்டுக்காரவங்க, ஊர்ல உள்ளவங்க, சொந்தக்காரவங்க தாழ்ந்த ஜாதிக்கு பொண்ணு கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி குத்தி குத்தி பேசுவாங்க. தொட்டு பேச மாட்டாங்க, ஒதுக்கி வைப்பாங்க, ஒதுங்கி ஒதுங்கி போவாங்க. அந்த கொடுமை இருக்கு தெரியுமா, அது பெரிய கொடுமை. அதுலயும் உங்க அம்மா இல்லாம வாழ்ந்திருக்காரு. அவரோட ஆசா பாசம் எல்லாத்தையும் விட்டு உங்களுக்காகவே வாழ்க்கையை தொலைச்சிருக்காரு. ஒரு கை தட்டினா மட்டும் கதவு திறக்காது, எல்லா கையும் சேர்ந்து தட்டினாதான் கதவு திறக்கும். நீங்க ஒரு ஆள் எல்லாத்தையும் மாத்தணும்னே இந்த கல்யாணம் பண்ணா கூட மாறாது, எல்லாரும் சேர்ந்து மாத்தினாதான். இப்போ அந்த பையனோட உயிரையும் உங்க அப்பாவோட உயிரையும் மானத்தையும் மனசுல வச்சு நீ நல்ல முடிவா எடுக்கணுங்கிறது என்னோட வேண்டுகோள். நாளைக்கு அந்த பையனே இங்கே வெளில போறான், அவன் வசதியா ஏழையா நீ மென்ஷன் பண்ணல. இப்ப அந்த பையன் நாளைக்கு வெளில போறான், உங்க ஜாதிக்காரவங்க ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டா வருமா? அந்த பையன் உயிர் போயிடும். இதுல எங்க இருந்து இருக்கு காதல் ஜெயிக்கிறது? காதலுங்கிறது சேர்ந்து வாழ்ந்தாதான் சரியா? அதுல 20 வயசுல உனக்கு வந்திருக்கிறதுக்கு பேரு காதல் கிடையாது, ஒரு இன்ஃபாக்சிரேஷன். இன்னும் எவ்வளவோ காலம் வயசு இருக்கு. ஒரு 25 வயசுல தீர்க்கமான முடிவெடு, அது உனக்கு நல்ல லைஃபை தரும். நீ 20 வயசுல எடுக்கிற முடிவு கண்டிப்பா நல்ல முடிவா இருக்காது. இந்த வயசுல நீ கல்யாணம் பண்ணி புள்ள பெத்து 25 வயசுல வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிப்பியா? நீ மெச்சூரிட்டியே இல்லாம வாழ்க்கையை நீ எப்படி புரிஞ்சு குடும்பம் நடத்துவ? ஒரு குழந்தை பெத்துட்டா பெண்ணோட உடம்புல எல்லா பாகமும் மாறி போயிடும். அதுக்கப்புறம் ஆம்பளைங்களுக்கு நம்ம மேல இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும். தொட்டு தாலி கட்டிட்டோம், குழந்தை பெத்துட்டோம், ஊரறிய உலகறியன்னு சொல்லி இங்க நிறைய பேர் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்களே தவிர பிள்ளைக்காக, குடும்பத்துக்காக, அம்மா அப்பாவுக்காக மத்தபடி யாரும் மனசார இங்க வாழல. அதனாலதான் திருட்டுத்தனமா ஒரு அஃபேர் வச்சுக்கிறாங்க, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். நீ 20 வயசுல கல்யாணம் பண்ணி பிள்ளைய பெத்துக்கிட்டு எந்த வாழ்க்கையை நீ ஸ்டெடியா குடும்பம் நடத்தி கொண்டுட்டு போவ? எந்த முடிவா இருந்தாலும் ஒரு 25 வயசுல எடு. இந்த வயசுல உனக்கு காதல் தேவையில்லை. அப்படியே லவ் பண்ணாலும் ஒரு அளவோட லிமிடேஷனா லவ் பண்ணு. உன்னையே கொடுக்குற அளவுக்கு தயவு செஞ்சு போயிடாத. உங்க அப்பா எவ்வளவு உன் மேல நம்பிக்கை வச்சிருக்காரு. உன் சொந்தக்காரவங்களே பேசலன்னு சொல்ற, அப்பனா நீ கொஞ்சம் ஏழ்மையா தான் இருக்க. உன்னோட தகுதியை உயர்த்து, உன்னோட ஸ்கில்ல வளர்த்துக்கோ. அதுக்கப்புறம் நீ எந்த முடிவா இருந்தாலும் உன் லைஃப்ல எடு. நான் ஜாதி மதத்துக்கு எதிர்ப்புலாம் சொல்லல. உன் ஒரு ஆளா போராட முடியாது, அதை மட்டும் மனசுல வச்சுக்கோ.